இல்ல பெயிண்ட் ரிவர் இருக்காங்க காசு வாங்கிட்டு ரிவியூ பண்றான் அப்படின்னா யாராவது காசு கொடுத்தா அதுவும் ஒரு கேள்வி கேள்விதா ஏன்னா இங்க இருக்கிற தயாரிப்பாளர்கள் இப்ப ஒரு ரிவியூவர் ஒருத்தர் வர்றாரு பிரஷ்ஷா வரார் அதுதான் முக்கியமான விஷயம் இன்றைக்கு பாத்தீங்கன்னா முன்னணியில இருக்கிற ஒரு வார பத்திரிக்கை ஒரு நடிகருடைய பேட்டியை கவர் ஸ்டோரியா அட்டையில போடுறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபா பணம் வாங்குறாங்க அவர் உள்ள பாத்தீங்கன்னா ஒரு எட்டு பக்கத்துக்கு பேட்டி இருக்கும் அட்டையில அவருடைய படங்கள் இருக்கும் நம்ம என்ன நினைப்பா அடடா இந்த பத்திரிகையில் இவருடைய பேட்டி வந்திருக்கு இவர் பெரிய நடிகர் தான் நம்ம நினைப்போம் வரவேற்பை இந்த மக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா இது போன்ற அக்கப்போர்களுக்கு தான் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு அப்ப என்ன பண்றாங்க நம்ம இந்த மாதிரி பேசுறது தான் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்ப நம்ம அந்த ரூட்லயே போவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க இப்போ இதுக்கு காரணம் நீங்க ஒரு படத்தை பார்க்கணுன்னு முடிவு பண்ணிட்டா எவனுடைய கேட்காதீங்க பார்க்காதீங்க நீங்க போய் படத்தை பாருங்க அப்ப அவர் என்ன சொல்கிறாரோ அது வந்து இவர் மண்டைக்குள்ள போய் உட்காந்துரும் உண்மையிலேயே ஒரு படம் மொக்கையா இருக்கும் ஆனா இவர் வந்து அதை நல்ல படம்னு சொல்லி இருப்பாரு அப்ப இவர் படம் பார்க்கும்போது இவருக்கு அது நல்ல படமா தெரியும் வேணா ஒண்ணு பண்ணலாம் யூடியூப் ரிவியூல பாத்தீங்கன்னா இப்ப ப்ளூ சட்டை மாற அவர் பாத்தீங்கன்னா ஒரு மாதிரி கொச்சையாக பேசினாலும் அவருடைய ரிவ்யூ வந்து மக்களுக்கு பிடிக்குது இப்ப இந்த படம் பார்த்துட்டு வர்ற ரசிகர்கள் அல்லது அந்த பெய்டு ஆடியன்ஸு பண ஆசம் வாவ் ஆ ஊன்ட்டு அப்படின்னு போய் பார்த்தா அது மொக்க படமா இருக்கு மொத்தத்தில் தயாரிப்பாளர்கள் ஸோ இப்போ இன்னொரு ஒரு விஷயம் ஜேம்ஸ் வாசன் சார் வந்து ஒரு பெரிய போஸ்ட் போட்டிருந்தாரு ரொம்ப வருஷமாக எல்லாரும் ஏஆர் ரஹ்மான் வந்து இளையராஜா கிட்ட உதவியாளராக இருந்தாருன்னு சொல்றீங்க அந்த மாதிரி சொல்லாதீங்க அது வந்து நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு உதவியாளர் வேற கண்டக்டர் அதெல்லாம் வந்து வந்து நிறைய நிறைய பேருக்கு இது ஒரு ஐ இருந்தது பேர் நினச்சிட்டு இருந்தாங்க ஏர் சார் வந்து சர்மாவை ஒர்க் பண்ணாரு ட்ரம் ஒர்க் பண்ணாரு போட்டது மூலயமா இதை பத்தின ஒரு விஷயம் எல்லாருமே கிளாரிட்டி கிடைக்கணுங்கிறதுக்காக போட்டாரா இல்ல ரஹ்மன் சர்மால இருக்க பாசத்துல அப்படி சொல்லாதீங்கன்னு போட்டாரா இல்ல ஆக்சுவலி என்ன அவரு ஜேம்ஸ் வாசன் சொன்ன மாதிரி பல பேருக்கு வந்து புரிதல் இல்லாம தான் அந்த மாதிரி தகவலை பரப்பிட்டு இருக்காங்க முக்கியமா ஊடகத்தில் இருப்பவர்களே இவர் வந்து இளையராஜா கிட்ட அஸ்டா உற்பனாருங்கிற மாதிரி எழுதிக்கிட்டு இருக்கிறத பாக்குறோம் பேசுறதை எல்லாம் நம்ம பார்க்கறோம் உண்மையில என்ன அப்படின்னா ஏஆர் ரஹ்மான் வந்து ஒரு ஃப்ரீலான்ஸ் கீபோர்ட் பிளேயர் அதுதான் உண்மை அது இல்லாமல் அவங்க அப்பாவே ஒரு இசையமைப்பாளருங்கிறதுனால அவர்கள் வீட்டிலேயே நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட் இருக்கும் அவங்க அப்பா பயன்படுத்தியது அதை வந்து பல இசையமைப்பாளர்கள் வந்து ரெண்ட்டுக்கு எடுத்துட்டு போயெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க இதுதான் அந்த கடந்த காலம் ஏஆஆர் ரீபோர்டு பிளேயராக இருக்கும் போது அந்த காலத்தில எல்லாம் பாத்தீங்கன்னா வெறுமனே ஹார்மோனியம் தான் இங்க பயன்படுத்தப்பட்டது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன் புன்னகை மன்னன் ஒரு படத்துல வந்து இளையராஜா இசையமைக்கிறாரு அதுக்கு விளம்பரம் என்ன பண்ணாங்க தெரியுமா இளையராஜா முதல் முறையாக கம்ப்யூட்டரில் இசையமைத்த படம் அதுதான் அதனுடைய கேப்ஷன் இன்னும் சொல்லப்போனா அந்த பாடல்களை எல்லாம் கேட்டுட்டு பார்ப்பா இளையராஜா கம்ப்யூட்டர்ல மியூசிக் போட்டிருக்காரு சூப்பரா இருக்குல்ல அப்படின்னு பல பேர் வியந்ததெல்லாம் நம்ம கேட்டிருக்கோம் அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா இளையராஜாவுக்கு அந்த படத்தில் அந்த பாடலுக்கு வந்து ஏ ஆர் ரஹ்மான் கீபோர்டு வாசித்தார் ஸோ அப்போ தான் கீபோர்டுங்கிற வாத்தியமே தமிழ் சினிமாக்குள்ள வருது ஸோ அதனுடைய ஸ்பெஷலிஸ்ட் யாருன்னா ஏஆர் ரஹ்மான் இளையராஜா மட்டும் இல்ல அவர் நிறைய இசையமைப்பாளர்கிட்ட அவர் வந்து கீபோர்டு பிளேயராக ஒர்க் பண்ணியிருக்காரு ஓகே ஸோ இந்த உள் விவகாரம்லாம் தெரியாமல் இவர் ஒர்க் பண்ணதை வச்சு இவர் அவர்கிட்ட அசிஸ்டண்டாக இருந்தார் அசிஸ்டண்டாக இருந்தாருங்கிற மாதிரி வந்து எல்லாருமே எழுதி அதுவே ஒரு மாதிரி நெனைச்சிருச்சு ஸோ ஜேம்ஸ் டாசன் இந்த பதிவு வந்து ஓரளவுக்கு மக்களுக்கு வந்து உண்மையை தெரிய வச்சிருக்கோம் அப்படின்ட்டா நான் நினைக்கிறேன் அண்ட் அப்படியே இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரிவியூவர் விஷயம் வந்துட்டு பயங்கர வயரில் போயிட்டுருந்துது நீ ஏன்னா நான் ஷோ பார்த்த அப்புறமா இப்போ பெருசாக எல்லாரும் பேசுறது என்னன்னா பெயிண்ட் ரிவ்யூவர்ஸ் வந்து தமிழ் சினிமாமால இருக்காங்களா சினிமாவில இருக்காங்களா இல்லையா பெயிண்ட் ரிவ்யூர்ஸ்னா காசு வாங்கிட்டு ஒரு படத்தை ஏற்றி சொல்கிறது குறைச்சி சொல்றது பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க உங்களோட பார்வை என்ன சார் இல்லை பெயிண்ட் ரிவரி இருக்காங்க இல்லை அப்படின்னு சொல்றது பார்த்தீங்கன்னா ஒரு முழு பூசணிக்காயில ஒரு பூசணிக்காய் தோட்டத்தையே ஆய்வு செய்ய இருக்காங்க இந்த நிலைமைக்கு யார் காரணம்ங்கிறதை நம்ம பேசணும் வெறுமனே ஒருத்த வந்து காசு பாயிண்ட் ரிவியூ பண்றான் அப்படின்னா யார் அவனுக்கு காசு கொடுத்தா ஸோ அதுவும் ஒரு கேள்விதானே ஏன்னா இங்க இருக்கிற தயாரிப்பாளர்கள் இப்போ ஒரு ரிவ்யூவர் ஒருத்தர் வர்றாரு வராரு வர்றாரு இருந்து ஒருத்தர் ஒரு வீடியோ போடுறாரு அவருடைய வீடியோ வந்து பல லட்சம் பேர் பாக்குறாங்க அவருடைய வீடியோ வந்து ஒரு டிசைடிங் ஃபேக்டரா இருக்குன்னா இவங்க உடனே அவர் நேராக தேடி போய் அவருக்கு விலை பேசி எங்க படத்தை நீங்க பாசிட்டிவா பேசுங்க அப்படின்னா அவரை வந்து பெய்டு ரிவியூவரா மாத்துறாங்க அதுக்கு மட்டும் இல்ல ரிவியூவர் மட்டும் இல்ல இங்க பல ஊடகங்களே பணம் வாங்கிக்கிட்டு செய்திகளை போடுறாங்க அதுதான் முக்கியமான விஷயம் இன்றைக்கு முன்னணியில் இருக்கிற ஒரு வார பத்திரிக்கை ஒரு நடிகருடைய பேட்டியை கவர் ஸ்டோரியா அட்டையில போடுறதுக்கு கிட்டத்தட்ட எட்டு லட்சம் ரூபாய் பணம் வாங்குறாங்க அவர் உள்ள பாத்தீங்கன்னா ஒரு எட்டு பக்கத்துக்கு பேட்டி இருக்கும் அட்டையில அவருடைய படங்கள் இருக்கும் நம்ம என்ன நினைப்பா அடடா இந்த பத்திரிகையில இவருடைய பேட்டி வந்திருக்கு இவர் பெரிய நடிகர் தான் அப்படின்னு நம்ம நினைப்போம் அவர் என்னது பார்த்தீங்கன்னா அந்த இடத்துக்கு இவர் வந்துட்டாரு அப்படின்லாம் நினப்பான் ஆனால் உண்மையில் என்னன்னா அவர்கிட்ட பணம் வாங்கிட்டு அவரை இவங்க கவர் ஸ்டோரியா போடுறாங்க அது மட்டும் இல்ல ஒரு டெய்லி பேப்பர் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழின் ஒரு முன்னணி பத்திரிகையில பார்த்தீங்கன்னா இதே மாதிரி பட தயாரிப்பாளர்களிடம் பணம் வாங்கி கொண்டு அந்த படம் குறித்து ஒரு ஆர்டிகல் போடுவாங்க அது ஒரு செய்தியா இருக்கும் விளம்பரமாக இருக்காது விளம்பரத்துக்கு பணம் வாங்குறது தனி ஆனால் ஒரு செய்திக்கே இவங்க பணம் வாங்குறாங்க நீங்க ஒரு பத்திரிகையாளர் பணம் வாங்கிக்கிட்டு எழுதுனா வந்து அதை ஒரு தேச துரோகம் ஒரு பெரிய குற்றமாக நம்ம பார்க்குறோம் இந்த சமூகமும் அப்போ அப்படி பார்க்குது ஆனால் இன்றைக்கு ஊடக நிறுவனங்களே லட்சக்கணக்கில் பணம் வாங்கிக்கிட்டு அந்த செய்திகளை போடுறாங்க ஸோ அதனுடைய தொடர்ச்சி தான் இந்த ரிவ்யூவர்களுக்கும் பணம் கொடுத்து இவங்க வந்து ஒரு பாசிட்டிவான ரிவியூவை கொண்டு வராங்க இதுக்கு அடிப்படையான காரணம் என்னன்னா இந்த சோசியல் மீடியாவுடைய வளர்ச்சி தான் சமூக ஊடகங்கள்ல பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெடிஷ்னல் பத்திரிகையாளர்கள் ட்ரெடிஷ்னல் மீடியாக்களை தாண்டி இருக்காங்க இண்டிவிஜுவல்ஸ் அப்படி இருக்கும்போது அவர்களை வந்து ஈஸியா வந்து இவங்க நினச்ச மாதிரி வந்து ஒரு அந்த போக்குதான் பெரிய டைரக்டர் இல்ல ஒரு பெரிய ப்ரொடியூசர் ஆஹ் பத்திரிகை வந்து மீட் அண்ட் கிரீட் பண்றது ஓகே பட் அவங்கள கூப்பிட்டு அவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்களுக்கு வந்து கவர் கொடுக்கறதோ இல்ல காயின் கொடுக்குறதோ அந்த மாதிரி ஏதோ ஒரு விஷயம் பண்ணும்போது அது வரைக்கும் அந்த நடிகரையோ இல்ல அந்த டைரக்டர் படங்களையோ இருந்தவங்க படம் வந்து ரொம்ப மோசமா இருந்து எதிர்பார்த்த அளவுக்கு இல்ல ஆனா இந்த ஹீரோ வந்து அவரோட கரெக்டா பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு சாஃப்ட் கார்னருக்கு இந்த சாப்ட் எல்லாம் அவசியம் நினைக்கிறீங்களா சார் இது வந்து தவிர்க்கவே முடியாது சினிமாங்கிறதே பாத்தீங்கன்னா ஒரு மக்களை வந்து சந்தோஷப்படுத்துகிற ஒரு மீடியா அது அப்ப இந்த திரைப்படம் குறித்த செய்திகளை வந்து நீங்க ஊடகங்கள் மூலமா தான் கொண்டு போக முடியும் சோ அப்படி இருக்கும்போது அவங்க ஊடகங்களை சார்ந்து இயங்குறாங்க அது தப்பு கிடையாது இன்னும் சொல்லப்போனா இப்ப நீங்க சொல்றீங்களா ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு பத்திரிக்கையாளரை பார்க்கறது பார்த்து வந்து தன்னுடைய படத்தை ப்ரொமோட் பண்ண வைக்கிறதுங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா காலங்களும் இருக்கு இன்னைக்கு இல்லை சினிமா தொடங்கிய காலத்தில் இருந்தே இருக்கு இங்கே மட்டும் இல்லை உலகம் முழுக்கவே இருக்கு ஆனால் என்னன்னா இன்றைக்கு வந்து பத்திரிகையாளர்கள் தாண்டி சமூக ஊடகங்கள்ங்கிற பேரில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் ரசிகர் கூட்டங்கள் உள்ளே வந்துடுச்சு அதுதான் முக்கியமான இப்போ நீங்கள் சொல்கிறீங்க ஒரு ஹீரோ வந்து ஒருத்தருக்கு பணம் கொடுத்து அவர் அந்த படத்தை வந்து சாஃப்டாக டீல் பண்ணுறாருன்ட்டு அது வந்து பணம் மட்டுமே காரணம் இல்லை இந்த வந்தவர் பாத்தீங்கன்னா அவருடைய ரசிகராகவும் இருப்பாரு அல்லது பாத்தீங்கன்னா ஒரு நடிகனை நேரில் பார்ப்போமா அப்படின்னு ஏங்கி கொண்டிருந்த ஒருத்தர் பார்த்தீங்கன்னா திடீர்னு இதுக்குள்ளார வந்து அவர் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரிவ்யூவரா போது அந்த நடிகரையே நேரில் பார்த்து அந்த நடிகரே இவருக்கு சாப்பாடு பரிமாறி ஊட்டி போது எப்படி அவரை பத்தி அவர் தப்பாக அல்லது ஒரு நெகட்டிவா இப்படி பேச முடியும் ஸோ அது வந்து சரியா தப்பா என்பதை தாண்டி ஆனால் அப்படி ஒரு சூழல் வந்து இன்னைக்கு இருக்கு அதை வந்து நம்ம ஒத்துக்கிட்டு தான் ஆகணும் அண்ட் ரிவியூலுமே வந்துட்டு படத்தை பற்றி மட்டும் ரிவ்யூ பண்ணாமல் அதை தாண்டி பர்சனல் ரிவ்யூங்கலாம் இருக்கல இப்போ அந்த ஹீரோ பாடி ஷேமிங்காக பேசுகிறதாகட்டும் இல்லை அவங்களோட பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட் பற்றி பேசுகிறதாகட்டும் ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ விஜய் சார் கமல் சார் அவங்களாம் பாலிட்டிக்ஸிலும் இருக்கிறதால அவங்களோட அந்த ஸ்டாண்டையும் சேர்த்து விமர்சிக்கிறது கமல் சார் ஒரு இடத்துல தெளிவாக சொல்லியிருந்தார் நீங்கள் கொடுக்குற நூற்றி இருபது ரூபா நூற்றி தொண்ணூறுரூவா டிக்கெட்டுக்கு மட்டும் பேசுங்க என்னோட பர்சனல் பற்றி என்னோட ரிலேஷன்ஷிப் ஸ்டேட்டஸ் பற்றிலாம் பேசவே கூடாது அப்படின்னு பட் எல்லா ரிவ்யூஸும் சொல்லலை ஒரு சில ரிவ்யூஸ் வந்து தொடர்ந்து அதை பண்ணிக்கிட்டே இருக்காங்க அது அஜித் சாராக தான் பாடி ஷேமிங் பண்ணுறது அந்த ஒரு எந்த இருந்தாலும் அவங்கள அந்த மாதிரி पर्सनலா போய் அட்டாக் பண்றது இது எப்படி பாக்குறீங்க சார் இல்ல அந்த தனிப்பட்ட ஆட்களுடைய ரிவ்யூ பத்தி நம்ம பேசுறதே சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன் நம்மள பொறுத்த வரைக்கும் ஒரு ஊடகங்களில் வருகிற அந்த ரிவ்யூ தான் அந்த ரிவ்யூ என்கிற இலக்கணத்துக்கு உட்பட்டு இருக்கும் மத்தபடி தனிப்பட்ட நபர் பேசுகிற அல்லது எழுதுகிற ரிவ்யூ பார்த்தீங்கன்னா இப்ப அவர்களுடைய விருப்பு வெறுப்பு அவர்கள் பண்ணிய சொல்ற மாதிரி ஒருத்தருடைய ரசிகரா இருந்தாருன்னா அதை தூக்கி இருக்கிறது அதுக்கப்புறம் அப்புறம் பாத்தீங்கன்னா பொதுவாவே சொல்றேன் நார்மலாவே நீங்கள் ஒரு நடிகரை குறிப்பிடும் அவருடைய பெயர் சொல்லி குறிப்பிடுவதுதான் சரியானது ஒரு அதை அதைத்தான் பண்ணுவான் ஒரு ட்ரெடிஷ்னல் மீடியா அப்படித்தான் பண்ணும் ஆனா இன்னைக்கு நீங்க பாக்கலாம் ஒருத்தன் உட்காந்து ரிவ்யூ பண்ணுவார் ஒரு இண்டிவிஜுவல் பாத்தீங்கன்னா தலை எப்படி நடிச்சிருக்காரு பாரு அப்புறம் தளபதி இந்த காட்சியில என்ன பண்ணார் தெரியுமா அப்புறம் இந்த சூப்பர் ஸ்டார் வரும்போது ஸோ இப்படி சொல்கிற ஒருத்தவர்கள் வந்து பேசுறது வந்து அது எப்படி ரிவ்யூவா இருக்க முடியும் அதனால அது அடிப்படையே அங்க அடிபட்டு போயிடுது அதனால இப்படிப்பட்டவர்களுடைய ரிவ்யூவில் வந்து ஒரு படத்தை இவங்க வந்து ஆகாவோகன்னு சொல்வதையும் நம்ம வந்து சீரியஸாக எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படிப்பட்டவர்கள் வந்து ஒரு நடிகருடைய மற்ற விஷயங்களை எல்லாம் வந்து அவங்க வந்து டீக்ரேட் பண்ணுறதையும் நம்ம பெருசாக எடுத்துக்க வேண்டியதில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் ஆனால் இங்கே என்ன சூழல் அப்படின்னா இந்த யூடியூப் போன்ற சமூக ஊடகங்களில் எந்த மாதிரியான வீடியோக்களுக்கு பெரிய வரவேற்பை இந்த மக்கள் கொடுக்குறாங்க அப்படின்னா இது போன்ற அக்கப்போர்களுக்கு தான் ஒரு பெரிய வரவேற்பு இருக்கு அப்ப என்ன பண்றாங்க நம்ம இந்த மாதிரி பேசுறது தான் இவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்ப நம்ம அந்த ரூட்லயே போவோம் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துடுறாங்க இப்ப இதுக்கு காரணம் இவர்களா அல்லது இவர்களை ஃபாலோ பண்ணிக்கிற மக்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வருது சரி இறுதியாக நிறைய மக்களோட கருத்து என்னவா இருக்குன்னா ரிவ்யூ பண்றவங்க வந்துட்டு சும்மா நார்மல் அப்படியே படம் பார்த்துட்டு நம்மள மாதிரி இருக்கவங்க வந்து ரிவ்யூ கூடாது ஏன்னா அது வந்து பெரிய அளவுக்கு தயாரிப்பாளர்களையும் படங்களையும் பாதிக்குது ஸோ பேசிக்காக ஒரு ஸ்கில் இல்லை ஒரு சின்ன ஒரு கோர்ஸ்ஸாவது கம்ப்ளீட் பண்ணிட்டு வரணும் இல்லை முன்னாடி இருந்த மாதிரி ரிவ்யூஸ்லாம் கிரிட்டிக்ஸ்லாம் எப்படி இருந்தாங்கன்னா எல்லாத்தையும் அவங்களுக்கு ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் அவங்க வந்துட்டு ரிவ்யூவிங்க்க்குன்னு எதாவது ஒன்று பண்ணியிருப்பாங்க இல்லை படத்தில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க அந்த மாதிரி அனுபவம் இருந்தால் தான் ரிவ்யூ பண்ணணும் இல்லைனா அவங்க ரிவ்யூ பண்ணுறது பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லை இல்லை அதுக்கெல்லாம் சாத்தியமில்லை அதே நேரம் நான் மக்கள் கிட்ட சொல்கிறது என்ன அப்படின்னா நீங்கள் ஒரு படத்தை பார்க்கணும்னு முடிவு பண்ணிட்டா எவனுடைய ரிவ்யூவை கேட்காதீங்க பார்க்காதீங்க நீங்கள் போய் படத்தை பாருங்கள் உங்களுக்கு பிடிச்சா ரசிங்க பிடிக்கலைன்னா புலம்பிக்கிட்டே வந்துடுங்க இதுதான் சரியான வழி ஏன்னா உங்களுக்கே தெரியும் இந்த ரிவ்யூக்குள்ள பார்த்தீங்கன்னா இவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படி இருக்கும்போது இந்த கருத்தை எதுக்கு நீங்கள் மண்டையில் எல்லாத்துக்கும் மேல சினிமாங்கிறது வந்து ஒரு அனுபவம் அப்படி இருக்கும் போது நீங்கள் ஒரு பத்து ரிவியூவை பார்த்துட்டு போனாலே கிட்டத்தட்ட முக்கால்வாசி படத்தை நீங்க பார்த்த ஃபீலிங்கே உங்களுக்கு வந்துரும் அப்படி இருக்கும்போது நீங்கள் திரையில போய் உட்காந்தா உங்களுக்கு என்ன சர்ப்ரைஸ் இருக்கும் ஒண்ணுமே இருக்காது நீங்க எதிர்பார்த்த சீன் வரும் நீங்க ஏற்கனவே ரிவியூல கேட்ட டைலாக் வரப்போகுது என்ன அப்புறம் அந்த ரிவ்யூவில் கேட்டால் அந்த சீன் வரப்போகுது இந்த ரிவ்யூவில் கேட்டால் இந்த சீன் வரப்போது அப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த சர்ப்ரைஸுங்கிறதே இல்லாமல் போயிடும் ஸோ அந்த சினிமா பார்த்த அனுபவம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கணும் அப்படின்னா பிளாங்காக படத்துக்கு போங்க அதுதான் நான் சொல்கிற அட்வைஸு கிட்டத்தட்ட நானும் அதை தான் ஃபாலோ பண்ணுறேன் நான் யார்கிட்டேயும் எந்த படத்தினுடைய கருத்து கேட்கவே மாட்டேன் நான் போய் பார்ப்பேன் அது எனக்கு பிடிக்குதா இல்லையா அப்படிங்கிறத வேறு விஷயம் நீங்கள் இவர் என்ன சொல் அதுக்கப்புறம் இதில் என்ன ஒரு சிக்கல் அப்படின்னா ஒரு ரிவ்யூவரை ஒருத்தர் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்காரு ஏதோ ஒரு வகையில அவருடைய கருத்தோட இவர் உடன்படுறதா வச்சிருக்கோம் அப்ப அவர் என்ன சொல்கிறாரோ அது வந்து இவர் மண்டக்குள்ள போய் உட்காந்துரும் உண்மையிலேயே ஒரு படம் மொக்கையா இருக்கும் ஆனா இவர் வந்து அதை நல்ல படம்னு சொல்லியிருப்பாரு அப்ப இவர் படம் பார்க்கும் இவருக்கு அது நல்ல படமா தெரியும் புரியுதா இல்லையா அதே மாதிரி ஒரு நல்ல படத்தை இவர் மோசமான படமா இன்ஃபுயன்ஸ் இவர் இன்ஃபுளுன்ஸ் ஆகி பாத்தீங்கன்னா ஆமா படம் நல்லா சோ இந்த இதை நீங்கள் பார்ப்பதால் வந்து இந்த மாதிரியான சில சிக்கல்கள்லாம் இருக்கு வேணா ஒன்று பண்ணலாம் முதல்ல படத்தை பிளாங்காக போய் பார்த்துருங்க பார்த்துட்டு அதுக்கப்புறமா ரிவியூவை பாருங்க அப்போ உங்களுக்கே வந்து ஒரு முடிவுக்கு வரலாம் பரவாயில்லையா இவர் நம்ம ரசனைக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ரிவியூ பண்ணியிருக்காரு ஆனால் இவர் வந்து பயங்கர போங்கு இவர் காசு வாங்கிட்டு சொல்லியிருக்காருங்கிற அந்த முடிவுக்கு நீங்க வரலாம் குறைந்தபட்சம் இந்த மாதிரியாவது மக்கள் ட்ரை பண்ணலாம் நீங்க சொன்ன மாதிரி சினிமா விரும்பிகள் வந்து கண்டிப்பா தேட்டர்ல போய் பாத்துட்டு அதுக்கப்புறம் ரிவியூ பார்ப்பாங்க ஆனா இப்ப நிறைய நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ் எப்படி ஆயிட்டாங்கன்னா போஸ்ட் கோவிட் சொல்றேன் தான் ஒரு மாதம் கழிச்சு போது நம்ம தேட்டருக்கு போனா பாப்கார்னு பார்க்கிங் டீசல் அது செலவாகுது நம்ம ஒரு ஒரு ரிவியூ பாத்துருவோம் இதுல நல்லா இருந்தேன்னா இப்போ ராஜசன் பொறுத்தொழில் மாதிரி படம்லாம் இவங்க கொடுக்குற ஹைப்ல நம்ம தேட்டர்ல பார்க்குறோம் அந்த மாதிரி போய் பாத்துக்கலாம் இல்லனா நம்ம ஒரு மாதம் கழிச்சு பாத்துக்கலாம் அப்படின்னு வந்துடுறாங்க சோ இப்போ ஆக்சுவலா ஒரு இம்பாக்ட் இருக்கு தானே சார் ரிவ்யூ இல்ல ஆக்சுவலி பாத்தீங்கன்னா மக்கள் கிட்ட வந்து ஒரு உண்மையை சொல்லணும் அதாவதுன்னா ஒரு காலத்தில் ஆனந்த வேடன் போடுகிற மார்க்கு ஒரு பெரிய வேல்யூ இருந்தது அதுக்கு பெரிய உதாரணம் ஆட்டோகிராஃப் படம் ஆட்டோகிராஃப் படம் ரிலீஸ் ஆகுது சேரன் ஹீரோ அவருக்கு வந்து ஒரு பெரிய இதெல்லாம் கிடையாது அதனால அந்த படத்துக்கு எந்த ஓப்பனிங்குமே கிடையாது அன்னைக்கோ அடுத்த நாளா வந்து ஆனந்த ரிவ்யூ வருது அதுக்கு ஒரு பெரிய மார்க் கொடுக்குறாங்க பார்த்தா ஆட்டோகிராஃப்க்கு கூட்டம் கட்டி ஏறி ஒரு மிக பெரிய ஹிட் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் சரித்திரம் படைத்த படங்கள்ல ஆட்டோகிராஃப் படமும் ஒன்று சோ அந்த அளவுக்கு ஆனந்தவுடன் ரிவ்யூ வந்து ஒரு பெரிய ரோல் பண்ணுச்சு அதுக்கப்புறம் சன் டிவியில் வந்து ஒரு ரிவ்யூ போடுவாங்க டாப் டென் மூவிஸ் மாதிரி ஏதோ ஒன்னு வச்சுக்கோமே அதில் எந்த ஏதோ ஒன்று அதில் ஒரு இது கிடைக்கும் அதை வச்சு மக்கள் படத்துக்கு போகலாமா வேணாமான்னு முடிவு பண்ணாங்க அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா இந்த யூடியூப் ரிவ்யூ யூடியூப் ரிவியூவில் பார்த்தீங்கன்னா இப்போ ப்ளூ சட்டை மாற அவர் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கொச்சையாக பேசினாலும் அவருடைய ரிவ்யூ வந்து மக்களுக்கு பிடிக்குது அவர் வந்து எல்லா படத்தையுமே நெகட்டிவாக தான் பார்ப்பார் பேசுவார் ஆனால் அவர் எந்த படத்தை கம்மியாக திட்டிருக்காரோ அது நல்ல படங்கிற மைண்ட் செட்டு மக்களுக்கே வந்துருச்சு அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா இன்றைக்கி தியேட்டரில் இந்த ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோ பார்த்துட்டு மக்கள் வந்து கருத்து சொல்கிறாங்கல்ல அதுதான் இன்றைக்கி வந்து ஒரு முக்கிய டிசைடிங் விஷயமாக இருக்குது அதில் என்ன நடக்குது அப்படின்னா ஆரம்பத்தில் ஒரிஜினலாகவே மக்கள் பார்த்துட்டு கருத்து சொல்கிறதுங்கிறது வேறு இப்போ தயாரிப்பாளர் என்ன பண்ணுறாங்க அந்த ரிவ்யூவரை எப்படி பெய்டு ரிவ்யூவராக மாற்றினாங்களோ அதே மாதிரி ஆடியன்ஸே ஒரு பெய்டு ஆடியன்ஸாக மாற்றி வச்சுருக்காங்க ஒரு படம் ரிலீஸ் ஆகுதுன்னா இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு இருபது பேர் முப்பது பேரை பெரும்பாலும் ஒரு நடிகருடைய ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவர்கள் செட் பண்ணி ஒரு படத்துக்கு அனுப்புறது இப்போ போரூரில் ஒரு ஜி கே சினிமா ரோஹிணி வெற்றி இந்த மாதிரி தியேட்டருக்கு அனுப்பிச்சிருவாங்க அனுப்பிட்டு இவங்களே அவங்களுடைய பிஆர்ஓ மூலமாக இந்த தியேட்டருக்கு நீங்கள் போங்க இந்த தியேட்டருக்கு போங்கன்னு இங்கே ஒரு இருபது கேமரா இங்க ஒரு இருபது கேமரா அங்க ஒரு இருபது கேமராவை டிவைட் பண்ணி அனுப்பிச்சிடுறாங்க இப்ப இந்த படம் பார்த்துட்டு வர ரசிகர்கள் அல்லது அந்த படம் ஆசம் வாவ் ஆ என்னென்ன வார்த்தை இருக்க ஒரு பத்து தர பார்க்கலாம் நூறு தர பார்க்கலாம் எங்க தலை பின்னிட்டாரு தளபதி வந்து பின்னிட்டாரு அப்படி இப்படின்னு அந்த வார்த்தையில போட்டு ஃபில் பண்ணிடுவாங்க சோ இப்ப இந்த வீடியோவை பார்க்குற மக்கள் என்னன்னா அட்டடா படம் சூப்பர் போல இருக்கே அப்படின்னு போய் பார்த்தா அது மொக்க படமா இருக்கும் புரியுதா இல்லையா சோ இந்த போக்கும் இங்க இருக்கு மொத்தத்தில் தயாரிப்பாளர்கள் எந்த வகையில எல்லாம் மக்கள் வந்து இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறாங்களோ அங்கெல்லாம் வந்து இவங்க அதை விலை கொடுத்து வாங்கி தங்களுடைய படத்துக்கு வந்து சாதகமா மாத்திர ஒரு வேலையை வந்து இவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க ஆமா இதுல என்ன சிக்கல் அப்படின்னா இப்ப ஒரு டூரிஸ்ட் ஃபேமிலி மாதிரி ஒரு படம் வருது இவன் உண்மையிலேயே அந்த படத்தை நல்லா இருக்குன்னு சொல்லும் போது இந்த மக்கள் என்ன பண்ணுவாங்க இப்படித்தான் இவன் போன தர ஒரு மொக்க நல்லா இருக்குன்னு சொன்னா அப்ப இதையும் நம்ம நம்ம கூட நம்ப கூடாதுன்ட்டு நல்ல படங்களையும் ரிஜெக்ட் பண்ணுகிற வாய்ப்பு கதை தான் கிட்டத்தட்ட அந்த மாதிரியான இடத்துல தான் இருக்கு இதுக்கு முக்கியமான காரணம் நம்ம வெறுமனே ஊடகங்களை மட்டும் சொல்ல முடியாது இவர்களை இப்படி ஆக்குறது வந்து இந்த தயாரிப்பாளர்கள் தான் இந்த வார்த்தை நம்ம அடிக்கோடிட்டே சொல்லலாம் ஓகே டைம்